ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படிங்கிற ஒரு பழமொழி, ஒரு அழகான பழமொழி தமிழ்ல இருக்கு. இப்படி வெல்லவும் கொல்லவும் கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப முக்கியமான ரெண்டு வார்த்தைகள் தான் நான் மற்றும் நாம், ஐ அண்ட் we. இந்த ரெண்டு வார்த்தையும் எங்க வெல்லும், எங்க கொல்லும், இதை எங்க பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான ஒரு கதையத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இரண்டு நண்பர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அறிமுகம் இல்ல, ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் ரெண்டு பேரு ஒரு காட்டு பாதை வழியா ஒரு நெடும் பயணம் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த போற வழியிலெல்லாம் அவங்களோட நட்பை பத்தி, அவங்களோட குடும்பத்தை பத்தி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆசாபாசங்கள், எதிர்பார்ப்புகள், பல விஷயங்களையும் அவங்க டிஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த வழியில போற வழியில பாதையில சாலை ஓரத்துல ஏதோ ஒரு பல பல பலன்னு ஒரு மின்ன தகதகன் மின்னக்கூடிய ஒரு பொருள் வந்து ஒரு நண்பனுடைய கண்ணுல பட்டுச்சு. என்ன ஏதுன்னு பார்த்து அந்த அந்த பொருளை போய் எடுக்கலாம்னு போறப்போ அந்த பார்த்தா அது ஒரு பை நிறைய தங்க நகைகள், நிறைய தங்கம், ஆஹ் முத்துக்கள், வைரம்னு நிறைய கற்கள் பதிக்கப்பட்ட நகைகள் ஒரு பை நிறைய கிடந்திருக்கு. இதை எடுத்த அந்த நப நபருக்கு, அந்த நண்பருக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு, அதே சமயம் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அதுல என்னென்ன நகைகள்லாம் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுக்கப்புறம் சொன்னாராம், இன்னைக்கு நான் யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல, எனக்கு இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு, இவ்வளவு பை நிறைய தங்க நகைகள் எனக்கு கிடைச்சதுக்கு, இதை வச்சு நான் பல பிரச்சனைகளையும் சரி பண்ணிடுவேன், அந்த நகைகள் வந்து எனக்கு எனக்கு கிடைச்சது இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை கேட்டுக்கிட்டு இருந்த கூட வந்த அந்த நண்பன், நீ என்ன உனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்ற, இது நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் தானே அந்த வந்தோம், அந்த ப பயணத்துல வந்தோம், நம்ம ரெண்டு பேரும் தானே அதை பார்த்தோம், இந்த பங்கை பாதை நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் இல்லையா, இதுல எனக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு அந்த நண்பன் கூட வந்த நண்பன் கேட்டானா. அதுக்கு இந்த நண்பர் என்ன சொன்னாரா, இதை வந்து என் கண்ணில தான் பட்டுச்சு, இதை நான் தான் முதல்ல பார்த்து எடுத்தேன், நீ முதல்ல பார்த்திருந்தேன்னு நீ எடுத்திருக்கணும், ஆனா நீ எடுக்கல, நான் தான் முதல்ல பார்த்தேன், நான் தான் முதல்ல எடுத்தேன், அதனால இது மொத்தமும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அந்த முதல்ல எடுத்த அந்த நண்பன் சொன்னானா. இதை கேட்ட அந்த இன்னொரு நண்பனுக்கு ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சான். ஆனாலும் எதுவும் பேசாம அந்த நண்பன் கூட அந்த பயணத்தை தொடர்ந்தானா. இப்படி நகைகள் முழுக்க எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அந்த நண்பன் சொன்னதை கேட்டப்ப இந்த இன்னொரு கூட வந்த நண்பனுக்கு ரொம்ப வேதனையா இருந்தாலும் எதுவும் பேசாம அந்த நண்பன் கூடவே நடந்து போயிட்டு இருந்தான். அவங்களுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கிறப்ப திடீர்னு பின்னாடி ஒரு பத்து பதினஞ்சு பேர் துரத்திக்கிட்டே வந்தா, கையில பயங்கரமான ஆயுதங்களோட துரத்திட்டு வர மாதிரி கத்திக்கிட்டே வர்ற சத்தம் கேட்டு பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. நிறைய பேர் ஒரு பெரிய கும்பலே துரத்திட்டு வருது, திருடன் திருடன் புடிங்க புடிங்க அப்படின்னு சொல்லி துரத்திட்டு வர்றதை கேக்குது. இப்போ அந்த நகைகள் எடுத்த நண்பனுக்கு அது தெரிஞ்சு போச்சு, ஒருவேளை அந்த பைய, அந்த நகைகள் நிறைஞ்ச பைய விட்டவங்க தான் நம்மளை தேடி வர்றாங்களோ, நம்மளை திருடன் நினைச்சிட்டாங்களோ அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு பயம். உடனே அந்த நண்பனை கூட இருந்த நண்பனை பார்த்துட்டு, நண்பா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை பாரு, இந்த பையன் நம்ம தான் திருடிட்டு வர்றோம்னு நினைச்சிட்டு அவங்க எல்லாம் நம்மளை துரத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னானா. இப்போ அந்த கூட இருக்க நண்பன் ரொம்ப அமைதியா சொன்னானா, நம்மளை துரத்திட்டு வரல, உன்னைய துரத்திட்டு வர்றாங்க. நீ தான் அந்த பையை எடுத்த, இப்ப இந்த பிரச்சனையில எனக்கு எந்த பங்கும் கிடையாது, நீ தான் அந்த பையை எடுத்த, உனக்கு தான் அந்த பை சொந்தம்னு சொன்ன, அதனால இது உன்னுடைய பிரச்சனை, இதுல எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதி அந்த இடத்தை விட்டு நகண்டு போயிட்டானா அந்த இன்னொரு நண்பன். லைஃப்ல நாமளும் இந்த நண்பன் மாதிரி தான் இருக்கோம். ஒரு சக்சஸோ ஒரு நன்மையோ வந்துச்சு அப்படின்னா அதுக்கு மொத்த கிரெடிட்டும் நாம தான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். அது நம்மளாலதான் வந்துச்சுன்னு நினைக்கிறோம். இது ஒரு ரிலேஷன்ஷிப்லயா இருக்கட்டும், ஒரு பிசினஸ்லயா இருக்கட்டும், இல்ல ஒரு ஒரு நிர்வாகத்திலயா இருக்கட்டும், எதுல இருந்தாலும் ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அது நம்மளால தான் நடந்துச்சு, அதுக்கான கிரெடிட் நமக்கு மட்டுமே கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அதை வந்து அடுத்தவங்க மேல பழி போடுறதுக்கு தான் நாம வந்து ரெடியா இருக்கோம். இது வந்து உன்னுடைய அலட்சியத்தினாலதான் நடந்துச்சு, உன்னுடைய கேர்லெஸ்னஸ்னாலதான் நடந்துச்சு, உன்னுடைய தவறாலதான் இந்த லாஸ் வந்துச்சு, இப்படித்தான் நம்ம சொல்றோம். அது எல்லா விஷயத்திலும், குடும்ப விஷயங்கள்ல இருந்தாலும் சரி, பிசினஸ்லயா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே இந்த மாதிரிதான் சொல்றோம். இதுதான் நம்மளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல முன்னேற விடாம தடுக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி பாருங்க. ஒரு நல்லது நடக்கும்போது, ஒரு சக்சஸ் வரும்போது இது நம்மளுடைய வெற்றி, இது நம்ம எல்லாருடைய முயற்சியால கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி பாருங்க. அதே சமயம் ஒரு லாஸ் வரும்போதோ ஒரு தவறு நடக்கும் போதோ இந்த தவறுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், it's my fault அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மட்டும்தான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொன்ன அந்த வெற்றி, அந்த தோல்விக்கு பல பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த தோல்வியை வெற்றியா மாத்துறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு வார்த்தைகளை, இந்த நான், நாம் அப்படிங்கிற வார்த்தைகளை எங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணோம்னா லைஃப்ல, ரிலேஷன்ஷிப், பிஸ்னஸ் எல்லாத்துலயுமே நம்மளால சக்சஸ்ஃபுல்லா வர முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த அழகான கதை ஒரு அருமையான உதாரணம்.